அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகபிள்ளை. இன்று பார்க்க போகும் ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் ராசி பலன்கள். அதிலும் குறிப்பாக தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக சொல்லுகிறேன். ராசி பலன் என்பது இருபது முதல் முப்பது சதவீதம் பலன் மட்டும்தான். மீதி முழு மீதி மொத்த பலனும் எழுபது சதவீத பலன் வந்து உங்களுடைய பிறந்த ஜாதக அடிப்படையில் பார்க்க வேண்டும். அதற்கு உங்களுடைய பேர், பிறந்த டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊர் இருக்க வேண்டும். ஏனென்றால் ராசி பலன்படி என்னிடம் ஜாதகம் பார்ப்பவர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ராசிப்படி அவர்களுக்கு ராசி பலன்படி அவர்களுக்கு ஒரு முப்பது சதவீதம் இல்லை நாற்பது சதவீதம் நல்ல காலமாக இருந்தாலும் அந்த தசாபுக்தி அடிப்படையில் அவர்களுக்கு பிரச்சனை காலமாக இருக்கு இருக்கும் பட்சத்தில் அதுதான் அவர்களுக்கு பெரிய பிரச்சனையாக உள்ளது. அதை கஷ்டம் அதிகமாக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே தசாபுக்தியிலும் நல்ல காலம் இருந்தால்தான் இந்த ராசி பலனும் ஓரளவுக்கு கை கொடுக்கும் அவர்களுக்கு. ராசி பலன் வந்து ஒரு முப்பது சதவீத பலன் என்பதால். எனவே ராசி பலனை பற்றி முதலில் பார்க்கலாம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதியான குரு ஆறில் மறைந்திருக்கிறார். மறைந்திருந்தாலும் இந்த பிப்ரவரி மாதம் அவர் சுக்கிரனோடு பரிவர்த்தனை ஆகுகிறார். தனுசு ராசிக்கு சுக்கிரன் வந்து தனுசு ராசிக்கு நாலாம் இடத்தில் சுக்கிரன் போயிருக்கிறார். வண்டி, வீடு, வாகனம், சுகம் சம்பந்தப்பட்ட அந்த வீட்டிற்குள் சுக்கிரன் நுழைந்துள்ளார். பிப்ரவரி மாதம் இந்த மாதம் நுழைந்துள்ளார். அதனால் வண்டி, வீடு, வாகனம், சந்தோஷங்கள் எல்லாமே, சுகம் எல்லாமே அமையப்போகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு உச்ச சுக்கிரன் இருப்பதால். அதே போன்று ராசிநாதனும் பரிவர்த்தனை, சுக்கிரனும் ராசிநாதனும் பரிவர்த்தனை ஆகியுள்ளதால் ராசிநாதன் நான்காம் இடத்தில் வருவது அதுவும் வண்டி, வீடு, வாகனம், சுகத்துக்கான அந்த அதிபதி என்பதால் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்கும் வண்டி, வீடு, வாகனம், சுகம் போன்ற சந்தோஷமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே இந்த பிப்ரவரி மாதம் நடக்க நடக்கிறது நடக்கப் போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் அவர் இவ்வளவு நாள் நீச்சமாக இருந்தால் இருந்தார். அவர் நீச்சமாக இருந்து கொண்டு பண விஷயத்தில் தடைகளை ஏற்படுத்தி கொண்டு இருந்தார். பணம் வந்து பண குடும்ப விஷயத்திலும் பண விஷயத்திலும் அவர் இப்போ வக்ரமாகி பின்னோக்கி சென்றுள்ளதால் அவர் அந்த குடும்பஸ்தானத்தில் பண விஷயத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சியான பண வரவுகள் எல்லாமே இருக்கக்கூடிய அமைப்பாகவும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி, வண்டி, வீடு, வாகனம், சுகம் இது எல்லாமே அமையப் போகிறது என்பதை சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அவருடைய தசாபுக்தி அடிப்படையில் அவர்களுக்கு அங்கேயும் சிறந்த காலமாக இருந்தால் இது கண்டிப்பாக நூறு சதவீதம் நடக்கும். இங்கு ராசிப்படி மட்டும் இருந்தால் ஒரு முப்பது சதவீதம் மட்டும் இந்த அமைப்பு வந்து அவர்களுக்கு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பார்க்க போகும் ராசி மகரம். மகர ராசிக்கு மகர ராசியை கட குரு பார்த்து கொண்டிருக்கிறார். ராசியை குரு ஒன்பதாம் பார்வையாக பார்த்து கொண்டிருப்பது மிகவும் ஒரு சிறப்பான விஷயம். அதற்கடுத்து ராசிநாதன் சனி இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து அவர் சில வகையான டிஸ்டர்ப்களை செய்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் ராசிநாதன் ராசியை குரு பார்த்து கொண்டிருப்பது ஒரு மிக மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமே அவர்களை சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல மாற்றங்கள் உருவாகக்கூடிய அமைப்பாக உள்ளது. எனவே ஏழரை சனியில் கடைசி பகுதியில் வந்து இந்த மகர ராசிக்காரர்கள் பாத சனி என்று சொல்லக்கூடிய அந்த சனி கடைசி பகுதியில் உள்ளீர்கள் ஏழரை சனியில். எனவே மகர ராசிக்கு முழுவதுமாக அந்த ஏழரை சனி அமைப்பு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு முடிந்து விடுகிறது. எனவே மகர ராசிக்கு இப்பொழுதே நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு அமைப்பெல்லாம் உண்டாகி கொண்டிருக்கிறது. அதே போன்று உங்களுக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது மகர ராசிக்கு எதிரிகள் எதிரிகள் தொல்லை எல்லாம் இல்லாமல், உங்களுக்கு எதிரியால் பிரச்சனைகள் இல்லாமல் எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கிறது. எனவே மகர ராசிக்காரருக்கு குரு லக்ன அந்த ராசியை பார்ப்பது மிகவும் நன்மையான விஷயம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று மூன்றாம் இடத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது தைரிய வீரியம் மகிழ்ச்சி, பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மகிழ்ச்சி. அதே போன்று யோகாதிபதியான சுக்கிரன் வந்து உச்சமாக இருப்பதால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் அதில் மகிழ்ச்சி, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மகிழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு நடக்கப் போகிறது என்பதை பிப்ரவரி மாதம் நடக்கப் போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பார்க்க போகும் ராசி கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஜென்ம சனி கடந்த ரெண்டு வருஷமாக படாத பாடு உங்களுக்கு ஜென்ம சனி கஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு உங்களுக்கு ஜென்ம சனி உங்கள் ராசிக்குள்ளிருந்து சனி விலகப் போகிறார். எனவே இருள் மனதிற்குள் உங்கள் மனதை இருளடியை வைத்து உலகம் என்றால் என்ன, நண்பர்கள்னா யாரு, கூட்டாளி யாரு, மனைவினா யாரு, உலகனா என்னன்னு இருந்த சனி வந்து உங்களுக்கு புரிய வைத்திருப்பார். எனவே உங்களுக்கு அந்த இருள் வந்து விலகப் போகிறது. ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை நோக்கி இந்த கும்ப ராசிக்காரர்கள் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சனி பயிற்சி நடைபெற நடைபெறுவதால் அன்று முதல் அவர்களுக்கு ஒளிமயமான வாழ்க்கையை நோக்கி அவர்கள் நகர ஆரம்பிப்பார்கள். அதற்கு அச்சாரமாக இந்த மாதமே அவர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டில் சுக்கிரன், ஒரு சுபகிரகமான சுக்கிரன் உச்சமாக இருப்பது குடும்ப விஷயத்திலும் பண விஷயத்திலும் மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி ராசி அதி ராசிக்கு இரண்டாம் அதிபதி குடும்பாதிபதி பரிவர்த்தனையாகி குடும்பஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டிருப்பதால் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் குடும்பம், குடும்ப விஷயம், பண விஷயம் எல்லாமே இந்த மகர ராசிக்கு நல்ல மாற்றங்களை உருவாக்கக்கூடிய நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது. எனவே மகர ராசி கும்பராசிக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பாக குடும்ப விஷயத்திலும் எல்லா நன்மைகளும் தரக்கூடிய அமைப்பாக உள்ளது. ராசிநாதன் வந்து இரண்டாம் அதிபதி குடும்ப குடும்பாதிபதி மக பரிவர்த்தனையாகி உள்ளதால் எனவே கும்பராசிக்கு மார்ச் இருபத்தி ஒன்பது வரை சின்ன சின்ன டிஸ்டர்ப் மட்டும் இருக்கும், நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கிறது. ஜென்மசனி முடிய போகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு நல்ல விதமான மாற்றங்கள் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அனைவருக்கும், இந்த கும்பராசி அனைவருக்கும் நடக்கப் போகிறது. குடும்ப விஷயத்திலும் பணம் விஷயத்திலும் பேச்சாலையும் அதே மாதிரி வண்டி வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் அதே போன்று தந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் பாக்கிய சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் நல்ல மாற்றங்கள் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உருவாக போகிறது போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இனிமேல் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் வரப்போகிறது. ரெண்டு வருடமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் ஜென்ம சனியால், அது விலகப் போகிறது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு. அதற்கு விலகுவதற்கு முன்பாகவே ஒரு சில நல்ல காலம் வரப்போகிறது என்றால் அதுக்கு முன்னாடியே ஒரு பேஸ் உருவாகக்கூடும். அது இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு, நல்லா இருப்பதற்கான ஒரு பேஸ் அடிப்படை கட்டமைப்புகள் உருவாகக்கூடிய மாதமாக பிப்ரவரி மாதம் இருக்கும். அடுத்து பார்க்க போகும் ராசி மீன ராசி. மீன ராசியில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். ராசிநாதன் குரு பரிவர்த்தனையாக இருக்கிறார். அப்போ ராசிநாதன் தன்னுடைய ராசிக்கு பரிவர்த்தனையாக இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் இருப்பதால் எதிலும் தைரியம், வீரியம், நம்பிக்கை எல்லாமே ஏற்பட போகிறது. மக மனதில் மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. சுபகிரகம் தொடர்பு கொண்டிருக்கிறதால், சுக்கிரன் தொடர்பு கொண்டிருப்பதால், இதற்கு முன் சுக்கிரன் இல்லாமல் ராகு மட்டும் இருப்பது பல்வேறு வகையான குழப்பங்களில் நீங்கள் இருந்தீர்கள். எது செய்யலாமா அதை செய்யலாமா என்பது ஒரு குழப்பம், ஒரு அது தன்னம்பிக்கை இல்லாமல் என்ன பண்றதுன்னு தெரியாமல் இருந்தீர்கள். அது எல்லாமே இந்த சுக்கிரன் சுப கிரகம் வருவதால் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, தெளிவு, மகிழ்ச்சி இதெல்லாம் ஒரு சிறப்பான அமைப்பாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகிறது. இருந்தாலும் வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் இளைய பருவ இளைய பருவத்தினருக்கு, குறிப்பாக முப்பத்தைந்து வயது உள் இருப்பவர்களுக்கெல்லாம் ஜென்ம சனி தொடங்க இருக்கிறது. அவர்களுக்கு அவர்கள் மட்டும் இளைய பருவத்தினர் மட்டும் உஷாராக இருக்க வேண்டும் எல்லா விஷயத்திலும். அவர்கள் அவர்கள் ஜென்ம சனி வருவதால் சனி வந்து எதை எதை அடித்தால் அவர்கள் வலிக்குமோ அந்த விஷயத்தில் அவர்களை ஈடுபடுத்தி எது ஆசைப்படு படு படுகிறார்களோ அதை கிடைக்க விடாமல் தடுக்கும் வேலையை செய்யும். எனவே இந்த இளைய பருவத்தினர் மீன ராசிக்கு காதல் போன்ற அமைப்புகள் எல்லாமே உருவாகும். அது வருங்காலத்தில் ஃபீலிங் ஃபெயிலியர் ஆவதற்காக இப்பொழுதே உருவாகி அதற்கான ஏற்பாடுகள் நடக்கும். எனவே நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் வந்து குரு பகவானை, உங்க ராசிநாதன் குரு பகவானை வந்து வணங்கிக் கொள்வது நல்லது. தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை சிவன் கோயில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வணங்குவது மிகவும் உங்களை காப்பாற்றக்கூடிய, உஷாராக்கக்கூடிய அந்த வேலையை செய்யக்கூடிய அமைப்பை செய்யும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த பிப்ரவரி மாதம் நல்லபடியான மகிழ்ச்சியான மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். எனவே சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள் அனைத்து மீன ராசிக்காரர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.